வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, spiritual healer and tarot card reader. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தருணத்துக்கு ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் கைடன்ஸ் என்ன அண்ட் எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணால் இந்த தருணத்தில் நீங்கள் ரெக்கவர் பண்ண முடியும், சில விஷயங்களை கிளியர் பண்ண முடியும் அப்படின்றதையும் நம்ம ஒரு கைடன்ஸாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கைடன்ஸ் பார்த்துட்டு thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய டாபிக்ஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய sara Tarot another சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதுலேயும் நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அண்ட் இந்த மாதிரியான ப்ரைவேட் ஹீலிங் கைடன்ஸ் அதெல்லாம் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுக்கான கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போது உங்களுக்கான அகாஷிக் கைடன்ஸ், அதாவது யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்னவா வருது அப்படின்றத பார்க்கலாம். துலாம் ராசி. துலாம் ராசி, increase your knowledge. So Libra, Tulam. Okay, it's almost over. Don't settle for less. Embrace your life purpose. Okay, உங்களுக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய போராட்டங்கள், சேலஞ்சஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஓவர். அதெல்லாம் வந்து சால்வ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சால்வ் ஆகிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக சால்வ் ஆக இருக்கு. ஸோ இது எல்லாமே அதுக்கான டைம்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த கெட்ட நேரம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வரக்கூடிய எதிர்காலத்தை புன்னகையோட வரவேற்கணும். சரிங்களா? ஸோ welcome பண்ணணும். வெல்கமிங் வித் ஸ்மைல், சந்தோஷத்தோட புன்னகையோட welcome பண்ணுங்க. அண்ட் நீங்கள் உங்களுடைய இப்போ வந்து சேலஞ்சஸோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனோ அதை பேஸ் பண்ணி உங்களுடைய தகுதியை குறைச்சி எடை போட்டுக்காதீங்க. இல்லை உங்களுடைய ஒரு ஆம்பிஷன், ஒரு எய்ம் இதெல்லாம் வந்து குறைவானதாக வைக்காதீங்க. பெருசாக பெரிய விஷயத்தில் அச்சீவ் பண்ணுங்க, பெரிய விஷயத்தில் எய்ம் பண்ணுங்க. நீங்கள் வந்து டிவைனுடைய ஒரு குழந்தை, தெய்வீக ஆற்றல் வாய்ந்த குழந்தை. ஸோ அப்போ உங்களால் என்ன மாதிரியான மிகப்பெரிய கனவுகள், மிகப்பெரிய லட்சியங்கள், மிகப்பெரிய பதவி, பொசிஷன் எது நீங்கள் ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு அது கிடைக்கும். அதற்கான தகுதி உங்ககிட்ட இருக்கு. ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை கிவ் அப் பண்ணாமல் இருக்கணும். உங்களுடைய ஆசைகளை நீங்கள் கிவ் அப் பண்ணாமல் இருக்கணும். அண்ட் யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸும் உங்களை வந்து ஒரு டிவைன் லைஃப் பர்பஸ்க்காக கைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தெய்வீக வாழ்க்கைக்காக உங்களை கைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் உங்களுடைய லைஃப் பர்பஸ். ஆக்சுவலி நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலுமே, பட் உங்களோட லைஃப் பர்பஸ் ஒரு தெய்வீக வாழ்க்கை தான் உங்களோட லைஃப் பர்பஸே ஆக்சுவலி பார்க்கும்போது. ஸோ அதுக்காக உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் மனசுக்கு எது பிடிக்குதோ, எது செஞ்சால் சந்தோஷம் அடைகிறீங்களோ அதை செய்யுங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. உங்களோட சந்தோஷத்துக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்போ உங்களோட சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யுங்க. அப்போ அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஓகே, ஸோ அப்போ உங்களுடைய இதெல்லாமே உங்களுடைய லைஃப் பர்பஸை தழுவி போகிறதுக்கான ஒரு ப்ராசஸ் தான். அதை நோக்கி நீங்க போகிறதுக்கான ஒரு ப்ராசஸ் தான். ஸோ இதை நீங்க செய்யணும் அப்படின்றாங்க. என்னதான் நீங்க மற்ற விஷயங்கள்ல இருந்தாலும், ஃபீல்டில் இருந்தாலும், whatever it is, materialistic வேர்ல்டில் இருந்தாலும், அந்த ஸ்டேஷன்ல இருந்தாலும், ஆனாலும் உங்க லைஃப் பர்பஸை நோக்கி நீங்க போகக்கூடிய விஷயங்கள் நீங்க பண்ணணும். அதை இன்னும் வந்து எம்ப்ரேஸ் பண்ணுங்க. ஸோ செய்யக்கூடிய விஷயங்களை சந்தோஷமா செய்யுங்க. உங்களோட சந்தோஷம் எதுல இருக்கோ அதை செய்யுங்க அப்படின்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கோங்க. நிறைய ஆன்மீக ரீதியான, ஸ்பிரிச்சுவல், டிவைன் ரீதியான புக்ஸ் படிங்க. இல்லை உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது ரிலேட்டடான புக்ஸ் படிங்க. உங்களுடைய நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ புக்ஸ் படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட நாலேஜ் வளரும். நீங்கள் படிக்கக்கூடிய புக்ஸ்லேருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயமும் அதில் கிடைக்கும். ஏதோ ஒரு கிளாரிட்டி, ஏதோ ஒரு சூட்சமும் கூட அது கிடைக்கும்.
உங்களுடைய ஆன்மாவுக்கு உண்மையாக என்ன தேவை, உங்களுக்கு உண்மையாக என்ன தேவை, உங்கள் லைஃப்க்கு என்ன தேவை, எது இருந்தால் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆவீங்க, எது இருந்தால் உங்களோட லைஃப் கம்ப்ளீஷன் ஆகும் அப்படின்றது கூட நீங்கள் படிக்கக்கூடிய புக்ஸில் தெரிய வரலாம். நீங்கள் எந்த விஷயத்த லேர்ன் பண்ணுறீங்களோ அதில் தெரிய வரலாம். அண்ட் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷன்லேயும் நல்ல பெஸ்ட்டாக வரணும், ஒரு பெரிய டிக்னிட்டி கிடைக்கணும், அங்கீகாரம் கிடைக்கணும்னாலும் கண்டிப்பாக you should learn. நீங்கள் அதை சார்ந்த விஷயங்களை கூட படிக்கணும், லேர்ன் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, எந்த வேலையும் இல்லை, வேலையில் இல்லை, ஒரு ப்ரொஃபஷனில் இல்லை அப்படின்னா கூட வேறு ஏதாவது புக்ஸ் படிங்க. அது உங்களுக்கு நிறைய நாலேஜ் க்ரியேட் பண்ணும் அண்ட் உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவைன்றதையும் அது சுட்டி காட்டிடும். ஸோ அப்போ உங்களோட நாலேஜை நீங்கள் நல்லா டெவலப் பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதும் ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ துலாம் ராசி மேற்கொண்டு உங்களுக்கு வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's the guidance for Libra? We have seasonal harvest. We have prayers and wishes. We have sun and stars. We have speak your mind. Okay. உங்களுக்கு வரக்கூடிய கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு விஷயத்த விதை போட்டுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி அந்தந்த சீசனுக்கு அந்தந்த லைக் ஒரு ஒரு காலத்துல ஒரு ஒரு அறுவடை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எந்த காலத்துல எது போட்டால் விளையுமோ அதை வந்து போட்டு அதை அறுவடை பண்ணுவாங்க விவசாயிகள் பார்க்கும்போது. ஸோ அதே தான் உங்களோட லைஃப்ல இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்கு, அதுக்கேற்ற விஷயங்களை இப்போ பண்ணுங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலும் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, எந்த மாதிரியான அட்மாஸ்பியர் இருக்கு, அப்போ அதுக்கேற்ற விஷயங்களை இன்புட் பண்ணுங்க. அப்போ அதுக்கான அறுவடையை பெஸ்ட்டாக அறுவடை பண்ணுவீங்க. ஓகே, அண்ட் உங்களுடைய ப்ரேயர்ஸ், உங்களுடைய விஷஸ் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ நீங்கள் அகைன் அண்ட் அகைன் யூனிவர்ஸ்க்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருங்க. என்னுடைய விஷ் இதுதான், என்னுடைய விஷ் இதுதான் அப்படின்னு தெரியப்படுத்திட்டே இருங்க, ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் don't settle for லெஸ்ன்னு இருந்தது இல்லையா, அகைன் அதே கைடன்ஸ் தான் வருது. வானத்தை நோக்கி பாருங்க. பெரிய பில்டிங் இருக்கும், அதை பார்ப்பீங்க, பட் அதுக்கு பின்னாடி அதுக்கு மேல இருக்கிற வானத்தை பாருங்க. ஸோ அதுதான் விஷயம். நம்மளுடைய டெஸ்டினி இதுதான், நம்மளுடைய இலக்கு இதுதான் அப்படின்னு நீங்க குறைச்சி சில விஷயத்த முடிவு பண்றதாலதான் உங்களுக்கு அதுவும் கிடைக்காம எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாம போகுது. அப்போ உங்களுடைய இலக்கை ரொம்ப பெருசா போடுங்க. போடுற ஏணியை வந்து கூரையை பார்த்து போடக்கூடாது, வானத்தை பார்த்து போடணும். பெருசா சாதிக்க நினைக்கிறவங்க அப்படின்னுவாங்க. அதுதான் இப்ப நீங்க பண்ணணும். வானத்துல இருக்கிற சூரியன், நட்சத்திரங்கள் இதை பாருங்க, அதுக்கு கீழே இருக்கிற விஷயங்கள்ல பார்க்காதீங்க. அப்போ நீங்க அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுடைய இலக்கு ரொம்ப பெருசா இருக்கும். அப்ப நீங்க கீழே எதெல்லாம் பிரம்மாண்டமா தெரியுதோ அதை விட உங்களுடைய அச்சீவ்மெண்ட் பிரம்மாண்டமா இருக்கும். அண்ட் உங்களுடைய மைண்டை பொறுத்து பேசுங்க. ஓகே, எது பேசினாலும் யோசிச்சு பேசுங்க. உங்களுடைய மைண்ட்ல இருந்து நீங்க பேசணும். ஏதோ ஒரு சும்மா ஒரு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. யோசிச்சுட்டு வாக்குறுதி கொடுக்கணும், யோசிச்சுட்டு பேசணும். அண்ட் உங்க மனதோட கூட பேசி பாருங்க. உங்க மனதோட பேசும் போது உங்களுக்கு நிறைய கைடன்ஸ் கிடைக்கும். உங்களோட மனதோட பேசும்போது காடோட பேசுற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். அப்போ உங்களுக்கு நிறைய விதமான ஆன்சர் கிடைக்கும். அண்ட் எப்பவுமே உங்களுடைய ப்ரேயர்ஸை நிறுத்தாதீங்க, உங்களுடைய விஷஸை நிறுத்தாதீங்க. அதுதான் உங்களுடைய அஸ்திவாரமே. ஸோ அந்தந்த டைம்ல அந்தந்த விஷயங்களை பண்ணுங்க. டைம்க்கு ஏற்ற மாதிரி, சீசனுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க. அப்போ அது உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு பெஸ்டான ஹார்வெஸ்ட், அறுவடையை கொடுக்கும், அவுட்கம்மை கொடுக்கும். ஸோ துலாம் ராசி தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகே, உங்களுக்கான ஆகாஷிக் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக், ஷேர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.